வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்மளோட சேனலில் வந்து 9th second டேர்மில் இருக்கக்கூடிய 9th standard second டேர்மில் இருக்கக்கூடிய 33வது வீடியோ. ஸோ இந்த வீடியோவோட பார்த்தீங்கன்னா செகண்ட் டேர்ம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்து 9th ஸ்டாண்டர்டோட தேர்ட் டேர்ம் தான் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ வந்து 33வது வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா புணர்ச்சி. நம்ம இலக்கண டாப்பிக்கில் புணர்ச்சி ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த புணர்ச்சினா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிற ஜென்ரலாக தான் பார்த்துருப்போம். இதில் இருக்கக்கூடிய இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் 9th ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் புணர்ச்சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சொல் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு சொல் இணையும் போது என்ன மாற்றங்கள் ஏற்படுது. இப்போ இது வந்து நிலைமொழி ஃபர்ஸ்ட் வரக்கூடிய, இப்போ ரெண்டு சொல் இருக்குன்னா அதில் முதல் சொல் வந்து நிலைமொழின்னு சொல்லுவோம், ரெண்டாவது வருமொழி. இப்போ இந்த நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறதான் புணர்ச்சி. அப்போ இணையும் போது உங்களுக்கு மாற்றம் நிகழும் இல்லை நிகழாம இருக்கலாம், ரெண்டு வகையா இருக்கு. ஸோ ஒளிநிலையில மாற்றங்கள் நிகழ்வதும் உண்டு, மாற்றம் இல்லாமலும் அது வந்து சேர்வதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து புணர்ச்சி. இப்போ எப்படி வந்து புணர்ச்சி உருவாகுதோ அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நிலைமொழியும் வருமொழி இந்த ரெண்டு சொற்களும் இணையும் போதான் வருது. அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்தை, அதாவது ஈற்றெழுத்து அப்படின்னு சொல்லுவோம், ஈற்றுன்னு சொல்லுவோம். அது ஈற்றெழுத்துங்கிறது என்னன்னா அந்த சொல்லோட இறுதி எழுத்து. அந்த இறுதி எழுத்தை பொறுத்து ரெண்டு வகை இருக்கு, உயிரீறு மெய்யீற்று, உயிரீற்று மெய்யீற்று அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை இருக்கு. அடுத்து வருமொழியோட முதல் எழுத்து, முதல் எழுத்துனா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த எழுத்து, அதை பொறுத்து அது உயிர் முதல் மெய் முதல் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கிறோம். அப்ப புணர்ச்சி மொழியோட இயல்புல இந்த உயிரீறு மெய்யீறு அப்புறம் உயிர் முதல் மெய் முதல் இந்த நாலு வகையும் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நான் சொன்ன மாதிரி உயிர் ஈற்று எழுத்து. அப்போ நிலைமொழி ஈற்றுங்கிறது, ஈற்றெழுத்து அப்படிங்கிறது எந்த இதுல வரும் அப்படி பாருங்க. ஸோ ஈற்றெழுத்துங்கிறது நிலைமொழியோட ஈற்றெழுத்து தான். ஏன்னா நிலைமொழி தான் முதல்ல வரும். அப்போ அந்த முதல்ல உள்ள கடைசி எழுத்தை தான் நம்ம ஈற்றெழுத்துன்னு சொல்லுவோம். இது வந்து வருமொழி அப்படின்னா அதோட முதல் எழுத்து. அப்ப முதல் அப்படின்னு வர்றது எல்லாமே வருமொழிக்கு வரும். வருமொழியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தை பார்க்கணும். ஈற்று அப்படின்னு வர்றது எல்லாமே நிலைமொழியோட கடைசி எழுத்தை பார்க்கணும். அப்போ உயிரீற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஈற்றெழுத்து கடைசி எழுத்து உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா இந்த வகை. உயிரெழுத்துங்கிறது எப்படி? இங்க லை இருக்கு, இல் பிளஸ் ஐ, இதுல கடைசி எழுத்து என்ன? ஐ. ஐங்கிறது உயிரெழுத்து. அடுத்து மெய்யீற்று. மெய்யீற்று ஸோ உங்களுக்கு இங்கே இன்னுனே வந்திருக்கு. அப்போ இது மெய்யெழுத்து, அப்போ இது மெய்யீற்றுங்கிற வகையை சார்ந்தது. அடுத்து உயிர் முதல் மெய் முதல் அப்படின்னா முதல் எழுத்து உயிர் எழுத்தா இருக்கணும். இங்க பாருங்க, முதல் எழுத்து ஈங்கிறது எஸ் உயிர் எழுத்தா இருக்கு. அடுத்து மெய் எழுத்தா இருக்கான்னு பாருங்க, எஸ் மா இம் பிளஸ் ஆ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இம்முங்கிறதா முதல் எழுத்தா வரும்.
இது வந்து அந்த 4 வகையை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது. அடுத்து இன்னொன்று 4 வகையாக பிரிக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழியோட இறுதி எழுத்து, வருமொழியோட முதல் எழுத்து, அது ரெண்டையுமே அடிப்படையாக வச்சு 4 வகையாக பிரிங்க. நீங்கள் மேலே பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒன்று நிலைமொழியை வச்சு 2 வகையாக பிரிக்கிறோம், அடுத்து வருமொழியோட முதல் எழுத்தை வச்சு 2 வகையாக பிரிக்கிறோம், தனித்தனியாக பிரிக்கிறோம். ஆனால் இங்கே ரெண்டையுமே கம்பைன் பண்ணி வச்சு 4 வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னன்னா உயிர் முன் உயிர். உயிர் முன் உயிர்னா என்ன அர்த்தம்? இது நிலைமொழியிலையும் உயிரெழுத்து இருக்கணும், வருமொழியிலையும் உங்களுக்கு உயிரெழுத்து இருக்கணும். இப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது வருமொழிக்குரியது, இது நிலைமொழிக்குரியது. நிலைமொழியோட ஈற்றெழுத்து வந்து உயிரெழுத்தாவும் வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்து, ரெண்டுமே உயிரெழுத்தா இருந்துச்சுன்னா அதுதான் உயிர் முன் உயிர். அப்ப இது எப்படி படிக்கிறது கண்டுபிடிக்கிறது அப்படின்னா மணி பிளஸ் அடி, மணில இன் பிளஸ் ஈன்னு பிரிப்போம். ஓகேவா? அப்ப ஈங்கிறது உயிரெழுத்து, அது மட்டும் இல்லாமல் ஆங்கிறது உயிரெழுத்து. அப்ப ரெண்டுமே உயிர்னா அது உயிர் முன் உயிர் அப்படிங்கிற இந்த வகையை சார்ந்தது. மணி அடி அது எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம இதுக்கு அடுத்து வரக்கூடிய இதில் பார்ப்போம். அடுத்து உயிர் முன் மெய் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு நிலைமொழியோட ஈற்றெழுத்து உயிரெழுத்தாவும் வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்தாவும் இருக்கணும். ஸோ பனிக்காற்று, நீனா இன் பிளஸ் இ, இது ஈங்கிறது உயிரெழுத்து, எஸ் கரெக்டு. அடுத்து காற்று, இக்கு பிளஸ் ஆ, காற்றுக்கு காக்கு. அப்ப இக்குங்கிறது உங்களுக்கு மெய் எழுத்து. அப்ப இது எந்த வகை? உயிர் முன் மெய் வகை. அடுத்து மெய் முன் உயிர். அப்ப இங்க வந்து நிலைமொழியோட ஈற்றெழுத்து மெய் எழுத்தாவும் மறுமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாவும் இருக்கணும். இல்லைங்கிறது மெய் எழுத்து, ஈங்கிறது உயிரெழுத்து. ஸோ அப்ப ஆளிலை அப்படின்னு பிரியும். அடுத்து மெய் முன் மெய், ரெண்டுமே மெய்யா வந்துச்சு அப்படின்னா இம்ங்கிறது மெய் தான். இக்க கீயை வந்து இக்கு பிளஸ் ஈன்னு பிரிப்போம். அப்போ இக்குங்கிறதும் மெய் தான். ரெண்டுமே மெய்யா வந்துச்சுன்னா இந்த வகை. அப்போ இந்த வகைகளை எப்படி கண்டுபிடிக்கிறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய். அதாவது இது நிலைமொழிக்குரிய ஈற்றெழுத்து எப்படி இருக்கணும்னு சொல்றது, இது வருமொழிக்குரிய முதல் எழுத்து எப்படி இருக்கணும்னு சொல்றது. ஸோ இந்த 4 வகை எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம முன்னாடி கிளாஸ்ல பார்த்ததா இயல்பு புணர்ச்சினா என்ன, விகார புணர்ச்சினா என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்தா. இயல்பு புணர்ச்சினா என்ன? இந்த நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழி நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அது அந்த இடத்துல எந்த இதுவுமே இருக்காது, அப்படியே சேர்ந்து வந்துடும். இப்போ வாழை பிளஸ் மரம் அப்படின்னா வாழை மரம், இங்க நடுவில் எந்த ஒரு மாற்றமும் நிகழல. செடி கொடி அப்படின்னா செடி கொடி, அது ரெண்டும் சேர்ந்து வருது. மண் பிளஸ் மலைனா மண்மலை, இது அப்படியே இயல்பா வந்ததுனால இது இயல்பு புணர்ச்சி. அடுத்து விகார புணர்ச்சினா அங்க வந்து உங்களுக்கு மாற்றங்கள் நிகழும், ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும். அது 3 வகையான மாற்றம் நிகழும். இதுவும் ஏற்கனவே பார்த்திருக்கோம். தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்னா புதுசா ஒரு எழுத்து உருவாகிறது, திரிதல்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய எழுத்து மாறி வருவது, கெடுதல் அப்படின்னா அந்த எழுத்து மறைந்து போவது. ஸோ இதுதான் 3 வகை. தோன்றலுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, நுழைவு தேர்வு அப்படின்னு இருக்குல்ல, இங்க ஊக்கு தேக்கும் இடையில இத்துங்கிற வார்த்தை, இத்துங்கிற எழுத்து வந்து வருது. ஸோ அப்போ இதை வந்து என்ன சொல்றோம்? தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். திரிதல்னா என்ன? இல்லைங்கிற இந்த பல் பிளஸ் பசையில இல்ல வந்து இர்ரா மாதிரி இருக்கு, அப்ப இது வந்து திரிஞ்சு வந்திருக்கு.
அடுத்து புறம் பிளஸ் 400 புறநானூறு, இல்லை இம்மவே காணா புறநானூறு அப்படின்னு சொல்லப்ப இது மறைஞ்சு போயிருக்கு, அதனால இது கெடுதல். ஓகே, இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் கிளாஸ்ல பார்த்ததா. அடுத்து நம்ம பார்க்க போறதா இந்த இதுல பார்க்க போறது, இது ரொம்ப ஈஸி தான். உயிரீற்று புணர்ச்சியில பாத்தீங்கன்னா உடம்படுமை, குற்றியலுகர புணர்ச்சி, இது ரெண்டும் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த உடம்படுமை குற்றியலுகர புணர்ச்சியில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உடம்படுமைனா என்ன, அதுக்கு ஒரு தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. உடம்படும் மெய், இந்த மெய்ங்கிறது வந்து அந்த மெய் எழுத்து வர்றதை சொல்லியிருப்பாங்க ரெண்டும் இணையும் போது. அந்த உடம்படு மெய்க்கு என்னன்னா ரெண்டுமே உயிரெழுத்தா இருக்கணும். நம்ம பார்த்தோம் இல்லையா, நிலைமொழி வருமொழி, இது ரெண்டு பார்க்குற நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்துமே என்னவா இருக்கணும், உங்களுக்கு உயிரெழுத்தா இருக்கணும். உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆகும், இது ரெண்டு சேரும், சேராமலும் தனித்து நிற்கும். ரெண்டு எழுத்துக்களும் சேர்ந்து ஒரு வேற ஒரு உயிரெழுத்த வேற ஒரு மெய்யெழுத்தாவும் தோன்றும். ஓகேவா? ஸோ அப்ப இது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த டெஃபினிஷனை பாருங்க, நான் சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உயிரை ஈராக உடைய சொற்களின், உயிரை ஈராக உடையதுன்னா நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரெழுத்து. சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள், உயிரை முதலாக உடையதுன்னா என்ன, வருமொழியோட முதல் எழுத்து. அப்ப அதுவும் உயிரெழுத்தா இருக்கணும், இதுவும் உயிரெழுத்தா, ரெண்டுமே உயிரெழுத்தா இருக்கும்போது அங்க வந்து சேர்ந்து வரும். அப்படி சொற்கள் சேராமல் தனித்தும் நிற்கும். ஒன்று சேராத உயிரொலிகளை, ஏன்னா ரெண்டுமே உயிரெழுத்து தானே, அப்படி ஒன்று சேராம இருக்கக்கூடிய அந்த உயிரெழுத்தை சேர்க்கறதுக்காக அங்க என்ன வருது, மெய்யெழுத்து வருது, மெய் தோன்றும். அதுதான் உடம்படு மெய். சேராத ரெண்டை சேர்த்து வைக்கிறதுக்கு மெய் வந்திருக்கு நடுவுல, அதுதான் வந்து உடம்படும் மெய். இதுல பாத்தீங்கன்னா மூணு வகையா சொல்லியிருப்பாங்க. இந்த மூணு வகையில தான் உங்களுக்கு உடம்படு மெய் அப்படிங்கிறது வரும். அதுல நம்ம மெயினா என்ன ஞாபகம் வச்சுக்க போறோம், நிலைமொழி ஈற்றில் எப்படி இருக்கணும், வருமொழியில் முதல்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னா உடம்படு மெய்யா என்ன எழுத்து வரும். இந்த மூணு தான் நான் அப்படி எழுதியிருக்கேன். புக்கில் வந்து உங்களுக்கு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் நான் வந்து தனித்தனியாக எழுதியிருக்கேன். நிலைமொழி ஈற்றில் என்ன இருக்கணும், வருமொழியில என்ன இருக்கணும், அந்த மாதிரி தனித்தனியாக எழுதியிருக்கேன். ஸோ அதனால நீங்கள் இப்படி பார்த்துக்கோங்க. நிலைமொழி ஈற்றில் இ, ஈ, ஐ இந்த மூணு சொற்கள் மூணு எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அடுத்து வருமொழியில பாத்தீங்கன்னா எந்த உயிரெழுத்தா வேணா இருக்கணும். ஏன்னா ரெண்டுமே உயிரெழுத்து தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலைமொழி ஈற்றுலையும் உயிரெழுத்து தான் வரணும், வருமொழி முதல்லையும் உயிரெழுத்து தான் வரணும். ஆனா இந்த இங்க மட்டும் என்ன சொல்லியிருக்காங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க, இந்த மூணு மட்டும்தான் வரணும். இதுல இ, இ, ஐ இந்த மூணு மட்டும் வரணும். இந்த வருமொழியில 12 உயிரெழுத்துக்களும் வந்துக்கரலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னா இது ரெண்டும் சேர்றதுக்காக எகரம் வந்து நடுவுல உடம்படுமையா வரும். எகரம்னா என்ன, ஈ அப்படிங்கிற வார்த்தை. ஸோ அப்படிங்கிற எழுத்து, இந்த எழுத்து வந்து உங்களுக்கு உடம்படுமையா வரும். இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மணி பிளஸ் அழகுன்னு இருக்கு. இப்போ இதை செக் பண்ணி பார்க்குறோம். இன் பிளஸ் இ, ஆங்கிறது ஆல்ரெடி உயிரெழுத்து தான். இன் பிளஸ் ஈங்கிறதுல ஈ ஈற்றெழுத்து வந்து என்னது? ஈ, ஈங்கிறது உயிரெழுத்து தான். அப்போ ரெண்டுமே உயிரெழுத்து, ரெண்டுமே உயிரெழுத்தாக வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலைமொழியோட ஈற்றெழுத்தை நம்ம செக் பண்ணணும். இ, இ, ஐ இந்த மூணு மட்டும்தான் வரணும். ஓகே, அந்த ஈ தான் வந்திருக்கு. அப்படின்னா இங்கே என்ன வரணும்? ஈ அப்படிங்கிற நடுவில் ஒரு உடம்படுமை எழுத்து வரணும். ஓகே, வந்துருச்சு. அப்போ மணி அழகு. அப்போது இதில் இருக்கக்கூடிய ஈயும் மெய்யெழுத்தும் இதில் இருக்கக்கூடிய உயிரெழுத்தும் இணைஞ்சு உங்களுக்கு உயிர்மெய் எழுத்தான யா வந்துடுது. ஓகேவா? ஸோ அப்போ மணி அழகு அப்படின்னு சொல்லி மாறிடுது. அதே தான் இங்கேயும் இத்து ப்ளஸ் இ. ஓகே, ஈ வருது. இத்து ப்ளஸ் ஈ தீங்கிறதுனால ஈ, இது ஏ இருக்கு. அப்போ இங்கே என்ன பண்ணணும்? இதை ரெண்டையும் இணைக்கிறதுக்காக ஈ நடுவில் வரணும். ஈயும் ஏவும் சேர்ந்து ஏ அப்படின்னு மாறிடுது. அடுத்து ஓடை ஓரம். ஓடை டைங்கிறது இட்டு ப்ளஸ் ஐ. அவங்க சொன்ன மாதிரி இந்த ஐ தான் வந்திருக்கு. இப்போ இந்த ஐயையும் ஓவையும் இணைக்கிறதுக்காக ஈ வருது நடுவில். ஈ என்ன செய்யும்? இந்த ஓவோட சேர்ந்து யோ அப்படின்னு மாறிடுது. ஸோ ஓடையோரம் அப்படின்னு சொல்லி மாறிடுது. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன? நிலைமொழியீற்றில் இ, இ, ஐ இருக்கணும். 12 வருமொழி முதல்ல 12 எழுத்துக்களில் இது வேணாலும் இருந்துக்கலாம். இருந்துச்சுன்னா எகரமான ஈ வந்து உடம்படுமையா வரும். ஓகே, அடுத்த கண்டிஷன் பார்க்கலாம். இப்போ நிலைமொழி ஈற்றில் இங்கே வருமொழியில எந்த சேஞ்சும் இல்லை, அதே 12 உயிரெழுத்துக்கள் தான். ஆனால் நிலைமொழி ஈற்றில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்த இ, இ, ஐ இதை தவிர மற்ற உயிரெழுத்துக்கள் வந்துடலாம். இது மூணு மட்டும் வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷனுக்கு மட்டும்தான் இது மூணு வரணும். அடுத்த கண்டிஷனில் இது மூணு தவிர மற்ற இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் வந்துக்கலாம். இங்கே 12 உயிரெழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா வகரமை வரும். வகரமைங்கிறது என்ன? இவ். உடம்படுமையா உங்களுக்கு இவ்வு வந்துடும். செக் பண்ணி பார்க்கலாமா? லா இல் பிளஸ் ஆ. ஓகே, ஐ இ ஈயை தவிர ஆங்கிறது வந்திருக்கு. இங்கே ஆல்ரெடி ஊங்கிறது இருக்கு. அப்போ ரெண்டுமே உயிரெழுத்து. இந்த இடத்துல இவ்வுங்கிற உடம்படுமை வருது. உடம்படுமை என்ன பண்ணும்? இந்த உயிரோட சேர்ந்து ஊ அப்படின்னு சொல்லி மாறிடுது. அதே மாதிரி தான் பா அப்படிங்கிறப்போ இப்பு பிளஸ் ஆ, இந்த இடத்துல இவ்வு போடுறோம். இந்த இவ்வு வந்து என்ன பண்ணும்? ஈயோட சேர்ந்து வீன்னு மாறிடுது. இதுதான் ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழி ஈற்றில் வெறும் ஏகாரம் மட்டும்தான் வரும். ஏகாரம்னா ஏ அப்படிங்கிற சவுண்டு உடையது தான் வரணும். ஓகேவா? இப்படி ஏகாரம் மட்டும் வந்து வருமொழியில் அதே 12 உயிரெழுத்துக்கள் தான். ஸோ வருமொழியை பொறுத்த அளவுக்கு மூணு கண்டிஷன்லையுமே உங்களுக்கு 12 உயிரெழுத்துக்கள் தான் வருது. நிலைமொழியும் உடம்படுமையும் மட்டும்தான் மாறுது. அடுத்து உடம்படுமையில எகரமோ வகரமோ, அதாவது ஈயோ இவ்வோ நம்ம சேர்த்துக்கரலாம். ஓகேவா? அப்போ ஏகாரம் நிலைமொழி ஈற்றில் வந்திருக்கணும், வருமொழி முதல்ல 12 உயிரெழுத்துக்களை வந்திருக்கணும். அப்படின்னா உடம்படுமை வந்து எகரமோ ஒகரமோ வரும். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். சே அப்படின்னு இருக்கு, சேன்னு இருக்கு. இச்சு பிளஸ் ஏ. ஓகே, ஏகாரம் வந்திருக்கு, இது உயிரெழுத்து வந்திருக்கு. அப்படிங்கிறப்போ இங்கே இவ் வருமா இல்லை ஈ வருமான்னு செக் பண்ணணும். ஈயும் வருது, இவ்வும் வருது. ஈ வந்தா சே அடின்னு வரும், இவ் வந்தா சேவடி அப்படின்னு சொல்லி வருது. அதே இது தே பிளஸ் ஆரம் அப்படின்னு இருக்கு. இத்து பிளஸ் ஏ, ஆங்கிறதும் உயிரெழுத்து தான், ஏங்கிறதும் உயிரெழுத்து தான். அப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? தே வாரம்னு தான் வரும், யாரம்னு வரா. தேயாரம்னு நம்ம பார்த்ததில்ல. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்னது? வா மட்டும் வருது, தேவாரம் அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்து இவனே, இவனேன்னா இன் பிளஸ் ஏன்னு வரும். இதுவும் உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்து. அப்போ இங்கே வந்து ஈங்கிறது வருது. இவனே அவன், எவன் அப்படின்னு தான் சொல்லுவோம், வவன் சொல்ல மாட்டோம். அப்போ யாங்கிறதுக்காக ஈ போட்டிருக்கோம். ஈ போட்டு ஈயும் ஆவும் சேர்ந்து யா அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மூணும் தான் உங்களுக்கு உடம்படுமைக்கான கண்டிஷன். ஸோ உடம்படுமை அப்படின்னு எடுத்தீங்கன்னா நிலை இப்படி எழுதிக்கோங்க. ஸோ நிலைமொழி, வருமொழி, உடம்படுமை. ஸோ இதுதான் மூணு கண்டிஷன். உடம்படுமை இது வந்து முதல் எழுத்து, சாரி இது ஈற்றெழுத்து, இது முதல் எழுத்து. ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷனுக்கு உங்களுக்கு எப்படி வரும்? ஃபர்ஸ்ட் கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இ இ ஐ அப்படிங்கிறது வரும். இங்கே 12 உயிரெழுத்துக்கள் வரும். அப்போ இங்கே வந்து ஈங்கிற எனது உடம்படுமை வந்துடுது. இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். செகண்ட் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இது தவிர, இந்த மூணும் தவிர மற்ற உயிரெழுத்துக்கள் வரும். இங்கேயும் 12 உயிரெழுத்துக்கள் தான், இங்கே இவ்வு வரும். தேர்ட் கண்டிஷன் என்ன வருது? தேர்ட் கண்டிஷனில் வந்து ஏ வரணும், ஏகாரம் வரணும். ஸோ ஏ, இங்கே 12 உயிரெழுத்துக்கள் தான், இங்கே இவ்வோ அல்லது ஈயோ வரலாம். அப்போ இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இதை நீங்கள் பார்த்துட்டு, இந்த வீடியோவை பார்த்துட்டு இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டாலே போதும். அதுதான் உங்களுக்கு உடம்படுமை. ஒரு என்னது பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுதான் உடம்படுமைக்கான மூணு கண்டிஷன். இப்போ இதில் பாட்டுலேயே வந்து சொல்லியிருப்பாங்க, நன்னூலில் வந்து இதை பாட்டாவே சொல்லியிருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்னூல் 162ல் இ இ ஐ இ இ ஐ வழி எவ்வும். ஸோ இது மூணு வந்துச்சுன்னா எவ்வும்னா என்ன அர்த்தம்? ஈங்கிறது வரும். ஏனைய உயிர் வழி. அப்ப இதை தவிர மித்த உயிரெழுத்துக்கள் வரும்போது வவ்வும், வவ்வும்னா இவ் வரும், இவ் வரும். ஏ முனிவு, அதே இது ஏகாரம் வந்துருந்துச்சு அப்படின்னா நிலைமொழியோட ஈற்றெழுத்துல ஏகாரம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு என்னவா வரும்? விருமையும். இந்த ரெண்டுமே வந்து உடம்படுமையா வரும். ஸோ விருமையும் உயிர்வரின் உடம்படும் மெய் என்றாகும். இதுதான் அந்த நன்னூல்ல சொல்லக்கூடிய குறள். நம்ம இப்போ பார்த்த மூணு கண்டிஷனையும் மூணே வரியில அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அடுத்து குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நம்ம பார்த்த நிலைமொழி வருமொழில என்ன மாதிரியான கண்டிஷன் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் உள்ள உகரம் கெடும். அவ்வளவுதான். உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்ற மெய்யுடன் இணையும். இங்க என்ன ஆகுதுன்னா ஒரு எழுத்து அப்படியே கெட்டு போயிருது. ஓகேவா? ஸோ அது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நிலைமொழியில் வரக்கூடிய குற்றியலுகரம் முதல் எழுத்து இருக்கு இல்லையா, நிலைமொழியில வருது இல்லையா, ஃபர்ஸ்ட் சொல்லு. இந்த நிலைமொழி வந்து குற்றியலுகர சொல்லா இருக்கணும். குற்றியலுகர சொல்லுன்னா என்ன? குசுடு துபுரு அந்த வார்த்தைகளா இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வருமொழி அதுல இருக்கக்கூடிய முதல் எழுத்து உங்களுக்கு என்னவா இருக்கணும்? உயிர் எழுத்தா இருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா இந்த நிலைமொழியில் உள்ள உகரம் இருக்கு இல்லையா, குற்றியலுகர சொல்லுன்னா என்ன அர்த்தம்? அந்த உகர சொல்லுதான். அப்ப அந்த உகரம் வந்து கெட்டுட்டு வருமொழியில் உள்ள உயிரெழுத்து அந்த நின்ற மெய்யோட இணையும். இப்ப நீங்க எக்ஸாம்பிள் பாருங்க, இது அப்படியே உங்களுக்கு புரியும். வட்டு ஆடினால் இருக்கு. வட்டுங்கிறது குற்றியலுகர சொல்லு, ஏன்னா டூன் முறிஞ்சிருக்கு. இட்டு பிளஸ் ஊன்னு சொல்லுவோம். இது உகர எழுத்து. ஓகேவா? அடுத்து ஆடினால் ஆங்கிறது இங்கேயும் உயிரெழுத்து தான். அப்ப இது குற்றியலுகர சொல்லா இருக்கு நிலைமொழியில, வருமொழியில முதல் எழுத்து உயிரெழுத்தா இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன சொன்னோம்? நிலைமொழியோட உகரம் கெடும் அப்படின்னு சொன்னோம். உகரம் கெடும், கெட்டுட்டு இந்த தனிச்சு இருக்கு இல்லையா, இந்த இட்டு, இட்டுங்கிற இந்த மெய்யெழுத்து என்ன பண்ணும்னா வருமொழியோட உயிரெழுத்தோட ஜாயிண்ட் ஆயிரும். அப்ப என்ன ஆயிருது? இட்டு பிளஸ் ஆங்கிறது டா அப்படின்னு சொல்லி அப்ப வட்டாடினாள் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிரும். அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப ஊங்கிறது மறைஞ்சிட்டு இந்த இட்டும் ஆவும் சேர்ந்து உங்களுக்கு வட்டாடினால்னு வந்துடுது. அதை தான் உங்க வேர்டிங்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல பாருங்க, உறவு இவ் பிளஸ் ஊன் இருக்கு. இந்த இடத்துல என்ன ஆயிரும்? உகரம் கெடும். கெட்டுட்டு என்ன ஆகும்? இந்த இவ்வும் ஆவும் சேர்ந்து வா அப்படின்னு சொல்லி மாறிடும். அப்ப இங்க இந்த ரெண்டு எழுத்துக்கு பதிலாக உறவழகு அப்படின்னு சொல்லி மாறிடும். இதுதான் வந்து குற்றியலுகர புணர்ச்சி. இதே குற்றியலுகர புணர்ச்சி பார்த்தீங்கன்னா முற்றியலுகரத்துக்கும் இதே மாதிரி தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ குற்றியலுகர புணர்ச்சிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கும். அடுத்து இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் பாக்ஸ் போட்டு இந்த மெய் மயக்கம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த மெய் மயக்கம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றியலுகர புணர்ச்சி அண்டு உடம்படுமை, இது மட்டும்தான் இதில் புதுசாக இருக்குது. மற்றதெல்லாம் நம்ம பார்த்ததே தான், அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு முடிஞ்சால் உங்களுக்கு புக்கில் இருக்கிறதையும் நீங்கள் நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தான் தெளிவாக புரியும். அண்ட் புரிஞ்சதை நீங்கள், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த உடம்படுமையை வந்து நீங்கள் இந்த மாதிரி டேபிளில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.